பிரான்சின் திறைசேரியில் ஏற்பட்டுள்ள நிதி பற்றாக்குறையை ஈடு செய்ய சமகால அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. நாட்டு மக்களுக்கு வழங்கப்படும் பல்வேறு சலுகைகளில் பல குறைப்புகளையும் சில உதவி திட்டங்களையும் தற்காலிகமாக நிறுத்தவும் திட்டமிட்டு வருகிறது. அத்துடன் பிரெஞ்சு மக்கள் ஊதியமின்றி மேலதிகமாக உழைப்பதன் மூலம் பல பில்லியன் யூரோக்கள் சேமிக்க முடியும் என அரசு நம்பிக்கை கொண்டுள்ளது. அதற்காக 2 பொது விடுமுறைகளை நீக்குவதற்கு திட்டமிட்டுள்ள நிலையில் மக்கள் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் அந்த நிதியை பெற்றுக்கொள்ள மாற்று வழிமுறையை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் பிரான்சுவா ஃபெய்ரூ தெரிவித்தார். தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் பங்கேற்ற போது பிரதமர் இதனை குறிப்பிட்டார். 2 பொது விடுமுறையை நீக்குவதற்கு பதிலாக வாரத்திற்கு 36 மணி நேரங்கள் உழைக்க வேண்டும் என அரசு திட்டமிட்டு வருவதாக தெரிவித்தார். வாரத்திற்கு 1 மணி நேரம் மேலதிகமாக பணிபுரிய வேண்டும் என ஆலோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. எனினும் அதனை உடனடியாக செயற்படுத்தப் போவதில்லை என பிரதமர் உறுதியளித்தார். தமது எண்ணக்கரு தொடர்பில் நாட்டு மக்களின் மனநிலை எவ்வாறு அமைந்துள்ளது என்பதனை அறிந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் கூறினார். புதிய நடைமுறை அமுல்படுத்தப்பட்டால் மேலதிக வேலை நேரம் பாதிக்கப்படும், அதிலிருந்து கிடைக்கும் பணம் பாதிக்கப்படும் எனும் கருதுகோள்கள் உள்ளதாக பிரதமர் ஃபெய்ரூ அறிவித்தார்.